Everyone knows English, right? Tamil தமிழ்ல மட்டும்தான் பேசுவேன். ஃபர்ஸ்ட் அனைவருக்கும் இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள். இதுல என்னன்னா, இதுல ஒரே ஒரு வேறுபாடு என்னன்னா, இது ஒரு தினம்லாம் கிடையாது, தினம் தினம் அன்னையர் தினம் தான் நமக்கெல்லாம். ஏன்னா ஒரு நாள் கூட நீங்க யோசிச்சு பாருங்க, அம்மான்னு கூப்பிடாத நாளே கிடையாது நமக்கு. அது எங்க அம்மாலாம் யோசிச்சு பார்த்தா, சின்ன குழந்தையா இருக்கும்போது கூப்பிட்டுருப்பாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மா சொல்லு, அம்மா சொல்லு, அம்மா சொல்லு, நம்ம வந்து அம்மா ஐயோ இவ்வளவு சொந்தமா சொல்லு ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் போகப்ப அம்மா அம்மா அம்மா, ஏய் வாய மூடுறா, வாய திறந்தா அம்மா அம்மா, எல்லாத்துக்கும் அம்மா. ஸோ அந்த வார்த்தை சொல்லாத நாளே கிடையாது. அண்டு அம்மா அப்படின்றதுல நீங்க இன்னும் இதா யோசிச்சு பார்த்தா, இப்போ அப்பா நம்மளை அடிச்சா நம்ம அழுவோம், அம்மா நம்மளை அடிச்சா அம்மா தான் அழுவாங்க. ஏன்னா ஐயோ அடிச்சிட்டமே பையனை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து மற்றவர்களுக்காக படைக்கப்பட்ட ஒரு ஜீவன் அப்படின்னு பார்த்தா அம்மா மட்டும்தான். அவங்களுக்கு தான் வந்து எப்பவுமே அடுத்தவங்களை பத்தின அந்த நினைப்பு மட்டும்தான். அடுத்தவங்க நான் சொல்றது பையன், பொண்ணு, ஆஹ் மாமனார், மாமியார், புருஷன், இந்த மாதிரி வந்து டோட்டலா எப்பவுமே வந்து இந்த இன்னொருத்தவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு ஒரு டூர் போறோம், எங்கேயாவது போறோம்னா கூட நம்ம போன உடனே வீட்டுல என்ன பண்ணலாம், தூங்கலாமா இல்ல அது அப்படி யோசிக்கும் போது அவங்களுக்கு போன உடனே நைட்டு சமைக்கணும், போனதுக்கு இவங்க போயிட்டு வந்து ஏதாவது உடம்பு சரியில்லாம போச்சா பார்க்கணும், இந்த மாதிரி உடனே துணியை துவச்சு போகணும்னு சொல்லிட்டு ஸோ ஒரு ஒரு செகண்டும் மற்றவர்களுக்காகவே வாழும் ஒரு ஜீவன் அம்மா தான். ஸோ தினம் தினம் நமக்கு அன்னையர் தினம் தான். ஸோ அதனால மறுபடியும் ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன், அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். அண்ட் அம்மாவை பத்தி பேசுனதுனால சொல்றேன், எனக்கும் அப்படிதான். எனக்கு நிறைய ஜாலியான விஷயங்கள் தான் எங்க அம்மாவோட இருக்கும். நிறைய அவங்க கிட்ட இருந்து எடுத்தது சீனா வச்சாலே படத்துல நல்லா போகுன்ற மாதிரியா இருக்கும். ஊர்ல நான் வந்து சேலம் பக்கத்துல இளம்பிள்ளை அப்படின்ற ஒரு ஊர் தான் என்னோட ஊர் அது. ஸோ அங்க வந்து இருக்கும்போது நான் ஒரு நாள் இந்த சினிமாவில் நடிக்கலான்ற ஒரு ஆசையெல்லாம் வந்து, ஏன்னா அந்த ஸ்கூல் டைம்லலாம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஏற்றி விடுறது தான். அந்த மாதிரி இதுல எனக்கும் சரி ஒரு ஐடியா இருந்தது. சரி எங்க அம்மாட்ட போய் நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் டைம் போய் இதுவா சொல்றேன், அம்மா நான் சினிமாவுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேம்மா அப்படின்னு. போயிட்டு சாயந்தரம் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுறேன், இட்லிக்கு போட்டிருக்கேன். அவங்க பிரச்சனை இட்லிக்கு போட்டாங்களாம், இந்த மாவு அரைச்சி வச்சுட்டு வீணா போயிட போகுதுன்ட்டு சாயந்தரம் சீக்கிரம் வந்துடுறாங்கம்மா, நான் சினிமா பார்க்க போறேம்மா, நடிக்க போறேம்மா. டே காமெடி பண்ணாத, இல்லம்மா அதான் பண்ண போறேன் அப்படின்னு அவங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க கிட்ட இருந்து ஆரம்பிச்சதே அப்படிதான் அந்த இது. அதுக்கப்புறம் நிறைய அவங்களோட அந்த ஜாலி இன்சிடென்ட்ஸ் இருக்கு. அதுல ஒண்ணு என்னன்னா, இந்த கோவிட் டைம் பயங்கர பீக்ல இருக்கு, எல்லாருக்கும் அடுத்தது என்னன்னே தெரியாத மாதிரி ஒரு லாக்டவுன்ல இருக்கும். அப்போ வந்து அமேசான்ல ஒரு ஷோ, எல்லோ எல்னு ஒரு ஷோ இருக்கும் அது. ஸோ அது ஒரு நல்ல ஒரு ஜாலியான ஷோ, நல்ல காசை கொடுத்து கூப்பிட்டாங்க. எங்களுக்கும் சரி ஓகே, ஒரு அடுத்த ஒரு ஒரு ஒன் இயருக்கு தாங்குன்ற அளவுக்கான இது. ஸோ அப்படி ஒரு ஷோ அது. அதுக்கு வந்து வீட்டுல வந்து எல்லாருமே வந்து என்ன அமேசான்றதுனால பாம்பேல ஷூட்டு, எல்லாருக்கும் வந்து கோவிட் டெஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படின்றாங்க. ஸோ டெஸ்ட் பண்றதுக்காக ஒருத்தர் வராரு. அவர் வந்து அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கோவிட் டெஸ்ட் எவ்வளவு கஷ்டமா டிவியில பார்த்து பார்த்து பயந்து பயந்து இருக்கிற டைம் முதல் வாட்டி அந்த ஒருத்தர் வராரு. அவர் உள்ள வந்ததை பார்த்தாலே கோவிட் வந்ததுக்கோ இல்லையா ஹார்ட் அட்டாக் வந்துன்ற மாதிரி, ஏன்னா ஃபுல் அந்த இந்த கிட்லாம் போட்டுட்டு ஒரு எமனே வந்த மாதிரி இருக்கு அவரை பார்க்க, பயங்கரமான ஒரு இதுல வந்திருக்காரு. வந்துட்டு அப்படியே நான் பயந்துனே இருக்கேன், வந்து செக் பண்றாரு அவரும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த ஒரு இதை வச்சு வாய்க்குள்ள வச்சு செக் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் மூக்குல இது பண்ணாரு. கிட்டத்தட்ட அதுவே தொண்டை வரைக்கும் போயிடுச்சு. அவர் மூக்குல விட்டாரு. கேட்டார், சார் அடுத்தது தொண்டையில ஒண்ணு வேணாம் வேணாம், நீ விட்டதே அதுவே போய் ரெண்டுமே இருக்கு எடுத்துக்கப்பான்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. செக் பண்ணி அப்படின்னு எடுத்துட்டாரு எல்லாம். நான் பயந்துனே சொல்றேன், பிரதர் ஃபர்ஸ்ட் டைம் பிரதர் ரொம்ப பயமா இருக்கு, பார்த்து ஒரு நல்ல ரிசல்ட்டா சொல்லுங்க பிரதர் அப்படின்ற. உடனே எங்க அம்மா, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் பாசிட்டிவா தான் வரும். அம்மா கொஞ்சம் சும்மா இருமா நீ, இதுல பாசிட்டிவ்னா நெகட்டிவ்மா, நெகட்டிவ் தான்மா பாசிட்டிவ்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு. ஸோ அப்படி ஒரு அது பயத்துலயும் ஒரு ஜாலியா இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு ஏதோ ஒரு வெளி வெளியூர் கூட்டு போறேன். கூட்டு போகும்போது மாஸ்க் எல்லாரும் போடுவோம்ல, அவங்க என்ன இறக்கி விட்டுப்பாங்க. அது அவங்களுக்கு பெரிய டிஸ்டர்ப் ஆக போல எடுத்துட்டு இங்க விட்டுக்கிறாங்க, சமாளிக்கிறாங்க. திட்டினே இருப்பாங்க, ஏமா அப்படி பண்ற, பண்ணாதம்மா வந்துரும் வந்துருன்னு சொல்லிட்டு. ஏமா இங்க போட்டிருக்கு, தொண்டையில ஏமா போட்டிருக்க அப்படின்னா அதுக்கு அவங்க சொல்றாங்க, இல்லடா அது கொரோனா வந்து கோவிட் வந்து ஸ்ட்ரெயிட்டா தொண்டை தான் கவுதாமே, அதுக்கு ஸ்ட்ரெயிட்டா தொண்டையிலே போட்டுட்டாங்க எம்மா அந்த சமாளிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்களோட ஜாலியா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி அவங்களுக்கு ஏதோ கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ண கூப்பிட்டு போறேன். ஸ்கேன் பண்ணியாச்சு. அது ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாச்சு. அவங்களுக்கு அதுவே கடுப்பு தான், பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்றமேன்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்துருச்சு, ஒன்றும் இல்லைன்னு வந்துருச்சு. நான் போய் பெருமையா சொல்றேன்மா, பாருமா ஒண்ணும் இல்லையா, என்னடா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து எடுத்து பார்த்து ஒண்ணுமே இல்லையா, அம்மா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து புதையலா எடுத்து அது இல்லைன்னா நல்லதுதான், இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணதுக்கு ஏதாவது ஒண்ணு இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு அது என்ன சொல்றதே தெரியாது, ஆனா அது ஒரு மாதிரி ஜாலியா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வாட்டி நான் அந்த ஹோஸ்ட் பண்றேன், நடுவில் அந்த சைமா இப்ப அந்த மாதிரி ஹோஸ்ட் பண்ணும்போது ஒரு வாட்டி நான் ஹோஸ்ட் பண்ணி பேசுறேன், டிவியில அதை போடுறாங்க. போடும்போது நான் பேச பேச சிரஞ்சீவி சார் கீழே உட்காந்து பயங்கரமா கைத்தட்டி சிரிக்கிறாரு. எங்க அம்மா, ஏ பரவாயில்லடா நீ பேசுறது புரிஞ்சு சிரஞ்சீவிலாம் கைத்தட்டி சிரிக்கிறாரு. நான் சொன்னம்மா அதுக்கு முந்தா நாள் எடுத்தது அது, இது எடிட் பண்ணதுல கீழே உட்காந்து அவரும் கை தட்டுற மாதிரி போட்டிருக்கேன். நான் பண்ண அன்னைக்கு அவர் வரவே இல்லை, தமிழுக்கு மட்டும்தான் அன்னைக்கு அது கைத்தட்டி அப்படியாடா அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தா ஆக்சுவலா எம்ஜிஆர் சிவாஜி கூட கை தட்டுவாங்க உட்காந்து. ஏன்னா இவங்க எடிட்டிங் அதோட எக்ஸ்ட்ரீம் என்னன்னா, நான் பேசுறதுக்கு நானே கீழே உட்காந்து கை தட்டுங்க, ஒரு எடிட்டர் போட்டிருக்கேன், சரி நல்லா கிரௌடா காட்டணுமே அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஸோ இந்த மாதிரி அவங்களோட நிறைய ஒரு ஜாலியான இன்சிடென்ட்ஸ் தான் நிறைய இருக்கும். அண்ணாத்த படம் கமிட் ஆயிட்டு அப்படிதான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போயிட்டு, அம்மா இந்த மாதிரி அவன் அண்ணாத்த கமிட் ஆயிட்டேன். அப்படியாடா அவரு ரஜினிகாந்த் உன் கூட நடிக்கிற ஃபர்ஸ்ட் படம் இல்லை அப்படின்னாங்க. அம்மா நான் அவரோட நடிக்கிற ஃபர்ஸ்ட் படமா, அவங்களுக்கு நம்ம தானே பெரிய ஆளு. ஸோ இந்த மாதிரி பட் ஜாலியான விஷயங்கள் நிறைய இருந்தாலும் உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க. ஏன்னா ரொம்ப ஒரு ஒரு அப்பா வந்து கவர்மெண்ட்ல இருக்காரு இருந்தாரு, கவர்மெண்ட் ஒர்க் பண்ணியிருந்தாரு. கவர்மெண்ட்லயே ரொம்ப ஒரு கம்மி சம்பளத்துல இருக்க ஒரு வேலை. அப்ப பாகுபலி படத்துல நடிச்சாலும் பாகுபலியில ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்தா அந்த மாதிரி கவர்மெண்ட்ல இருக்காரு, பட் அதுல ஒரு சின்ன வேலை தான். ஸோ ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஜீவனம் தான். ஸோ அப்போ எங்கள் ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாரீஸ்க்கு ரொம்ப ஃபேமஸ் இளம்பிள்ளைன்றது எல்லாம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த பட்டு சேரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் அந்த நடுவில் இதெல்லாம் வரும், அது ஜரிகை வரும், அது புட்டான்னு சொல்லுவாங்க அதை. ஸோ அது வந்து கட் பண்ணணும். ஏன்னா அதை தறியில நெய்யும் போது அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரு கூடா வந்துடும். நம்ம நடுவில் ரெண்டு நடுவில் கட் பண்ணணும் அந்த கத்திரிக்கோலை வச்சு. அது வந்து எப்படின்னா நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் அந்த மாதிரி ஒரு மீட்டருக்கு ஐம்பது பைசா அந்த மாதிரி காசு. ஸோ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் உட்காந்து கட் பண்ணுவாங்க. அது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வலி, உட்காந்தே பண்ற வலி, அண்ட் அந்த கட் பண்ணும்போது அந்த கத்திரிக்கோலோட அந்த இது பட்டு பட்டு பயங்கர. நாங்களும் கூட ஹெல்ப் பண்ணுவோம், பட் இருந்தாலும் அவங்க இதை பண்ணணும், இதுக்கு நடுவில் சமைக்கணும். சமைக்கிறதுக்கு வந்து கேஸ் அப்போ கிடையாது. ஸோ விறகடுப்பு, அதுக்கப்புறம் அந்த சீமன் மண்ணெண்ணெய் அந்த ஸ்டவ். ஸோ அது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்டு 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 மட்டும்தான் எங்களை இது பண்ணி வச்சாங்க. இப்போ அஃப்கோர்ஸ் நல்லா ஜாலியா இருக்காங்க, எல்லாம் ஓகே. பட் அந்த கஷ்டப்பட்டது இருக்குல்ல, ஸோ இது இதுக்கான ஒரு ரிசல்ட்டா நான் இன்னும் ஒரு இதுக்காக சொல்றேன், எந்த அளவுக்கு அதுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன்றதுக்கு என்னன்னா, எனக்கு இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ஒரு டூ தௌசண்ட் செவன்டீனோ சிக்ஸ்டீன்லயோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிச்சயமே பண்ணியாச்சு. நிச்சயம் பண்ணதுக்கு அப்படின்னா பொண்ணோட அந்த கேப்ல பேசுவோம்ல, கல்யாணத்துக்கும் நிச்சயத்துக்குமான நடுவுல அந்த பேசும்போது அந்த ஒரு வாட்டி அந்த பொண்ணு சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பா தனி கொடுத்து தான் போனோம் அப்படின்னா. நான் ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னா, இல்ல இல்ல அது என்ன அப்புறம் இவங்களை பார்த்துக்கிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதெல்லாம் இருக்க முடியாதுன்னாங்க. அடுத்த நாள் அந்த பொண்ணோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன், இல்லைங்க இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னா. அவங்க ஒரே ஷாக்கு, என்னங்க என்ன எப்படி சொல்றீங்க அப்படின்னா சொன்னோன்னே, இல்ல இல்ல இது நான் அவங்க மேல எந்த தப்பு இல்லைங்க, என் பிரச்சனை தான், இது நடக்காதுன்னு சொல்லி கல்யாணத்தையே நிறுத்தினேன். அந்த இதையே நிறுத்தினேன், நிச்சயம் பண்ண ஒரு இதையே நிறுத்திட்டேன். அப்கோர்ஸ் இப்ப வந்த பொண்டாட்டி வந்து லைஃப்ல அது மாதிரிலாம் கிடைக்காதுன்ற மாதிரி ஒரு கிஃப்டட் பொண்டாட்டி. அதுல இப்பவும் எங்க அப்பா அம்மா என் கூட தான் இருக்காங்க. எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், அப்பா அம்மா கூட இருக்கிறதுன்றது நமக்கு பாரமோ கடமையோ கிடையாது, நமக்கு கிடைச்ச வரம். அது எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியாது ஒரு ஏஜுக்கு அப்புறம். ஸோ தயவு செஞ்சு தனி கொடுத்தனமோ அப்பா அம்மா முதியோர் இல்லத்துல விடுறதோ பண்ணிட்டே பண்ணிடாதீங்க, கூடவே வச்சு பார்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி அது ஒரு பெரிய வரம், நமக்கு கிடைச்ச ஒரு வரம். ஸோ அஃப்கோர்ஸ் இதான் சொன்ன மாதிரி என்னுடைய மனைவி ரொம்ப சூப்பரா பார்த்துப்பாங்க. அவ்வளோ அருமையான ஒரு விஷயம் தான். இந்த வீடியோலாம் கிடைச்சா அமுச்சு விடுங்க ஒரு ரெண்டு நாளைக்கு ஜாலியாக. ஈவன் எங்க மாமியாரும் பயங்கர காமெடி தான். எப்படின்னா கல்யாணம் ஆகி ரெண்டு பேரும் நிக்கிறோம் அவங்க முன்னாடி அப்படியே ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு. அப்ப எங்க மாமியார் பொதுவா பார்த்து சொல்றாங்க, ஆஹ் சண்டை போட்டுக்க வேண்டாம், எதுவுமே கோவப்பட்டுக்க வேண்டாம், எவ்வளவு கோவம் வந்தாலும் அடிச்சிட மட்டும் வேண்டாம். நானு நான் இல்லைங்க நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். இல்ல மாப்பிள்ள நான் என் பொண்ணுகிட்ட சொல்லிட்டேங்க. ஏய் இன்னும் அதுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஜாலியான ஒரு இதுதான். ஸோ அதான் ஸோ அன்னையருக்காக இதை சொல்ல வந்தேன். ஓகே, இப்போ நம்மளோட இதுக்கு வருவோம். அந்த இவரோட சுந்தரராஜன் ப்ரோவோட எனக்கு ஆல்ரெடி ஒரு நல்ல அறிமுகம் இருக்கு.